Hello, praise the Lord. இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். உங்களுக்கான ஒரு வார்த்தை. இதோ என் உள்ளங்கைகளில் உன்னை பொறித்து வைத்துள்ளேன். தாயினும் மேலானவர், அன்புள்ளவர், தந்தையை காட்டிலும் சிறந்தவர், நம்மை நேசிக்கும் எல்லாரை காட்டிலும் இரக்கமுள்ளவர், கைவிடாத தேவன், மறவாதவர். உங்களை தேவனால் மறக்கவே முடியாது. வரைந்திருக்கிறார் உன்னத தேவன் தம்முடைய மகிமையின் கரத்தில் பொறித்து வைத்துள்ளார். ஆம், அவருடைய கரங்களில் வைத்து உங்களுக்கு உருவம் கொடுத்துள்ளார். தேவனுடைய சாயலைப் போலவே பார்த்து பார்த்து உருவாக்கினார். களிமண் குயவன் கையில் இருக்கிறது போல நீங்கள் அவருடைய கரத்தில். சிறு வயதில் களிமண்ணை வைத்து நாம் விளையாட்டு பொருளுக்கு உருவம் கொடுத்து மகிழ்ந்திருக்கிறோம். ஆனால் அவைகளுக்கு உயிர் உண்டானதில்லை, கொடுக்கவும் முடியாது. இயேசுவோ தம் ஜீவனையே தந்தவர். மறப்பாரோ? மறந்து விடுவாரோ? மறப்பதும் இல்லை, மறந்து விடுவதும் இல்லை. ஏன்னா நீங்கள் அவருடைய ஜீவன். ஆமென்.